அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லாம் ஏற்றம். எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். பணவரவுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக குடும்பத்தில் மட்டும் அதிக கவனமாக இருக்க வேண்டும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகள் கவனமாக இருக்க வேண்டும். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் போதும். ஏற்றத்திற்கு உண்டான அமைப்பு காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகுங்கள். குடும்ப விஷயத்தில் கவனமாக இருங்கள். என்னை திட்டினாலும் பரவாயில்ல, அதில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். மற்றபடி நல்லா இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் அலர்ஜி, சளி தொந்தரவு, அந்த ஃப்ளூ காய்ச்சல்லாம் விஷயம் கவனம்.